ஷீரடி வந்திருக்கீங்க, உங்களோட அனுபவம்லாம் எப்படி இருந்தது சொல்லுங்கம்மா.
நாங்கள் முதன் முறையாக இப்போ ஷிரடிக்கு வந்திருக்கிறோம்.
சீடி
ரொம்ப இனிமையாக இருந்தது. ஷிரடி சாய்பாபா தரிசனம் நல்லா, வியாழக்கிழமை அதுவும் நல்லா தரிசனம் கொடுத்தாங்க.
இது வச்சிடவா மேலே கூட்ட முடியாதுல்ல, வச்சிடவா?
ரொம்ப நல்லா இருந்தது. முதல் நாள் வந்த அன்னைக்கே நாங்கள் ராகவேந்திராவை பார்த்தோம்.
இந்த
அந்த எங்கள் ஆர்கனைசர் ரெண்டு பேரும் நல்லா கூடயே இருந்து ஒவ்வொரு இடத்தையும் விளக்கி எங்களுக்கு சுற்றி காட்டினாங்க.
ம் அதை எடுத்து வைடா.
ரொம்ப நல்லா இருந்தது.
இப்படிதான் வைக்கிறதா? துணி போட்டோம்னா
நன்றிம்மா. இருக்கீங்க ஷீரடிக்கு, உங்களோட அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்குது. ஏற்கனவே காசி போகிறோம் வந்தோம். இப்போ இருக்கிறது நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. ஷீரடி எல்லாமே நல்லா சாமி.
நல்லா காமிச்சாங்க. நல்லா நான் நான் எடுக்கும் எல்லாம் காமிச்சேன். ஆமாம், எல்லாம்
தரிசனம் நல்லா கிடச்சிது.
நன்றி.
மந்திராலயம் ஷீரடி பாண்டவர் எப்படி இருந்தது சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. ட்ராவல், தரிசனம், ஃபுட்டு, ரூம்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக இருந்துச்சு.
நன்றிங்க, நன்றிங்க.
எங்களுக்கு ரொம்ப மன நிறைவு, நிம்மதி, நல்ல ஒரு சர்வீஸ் வந்து நல்ல சர்வீஸா இருக்கு. ஃபுட் எல்லாமே நல்ல ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. அகாமடேஷன் எல்லாமே சூப்பரா இருந்தது. அதை விட அவங்க கூட வர கைடு வந்து சூப்பரா எங்களெல்லாம் வழி நடத்தி கூட்டின்னு போனதுக்கு ரொம்ப thanks Sairam.
Coimbatore வரேங்க. கூட அம்மா கூப்பிட்டு வந்துருக்கிறேன். எல்லாருக்கும் நல்ல பொறுமையாக இருந்து சுற்றி காமிச்சாங்க. சாப்பாடெல்லாம் அவங்களே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா எல்லாமே நல்லா இருக்குது. நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். பாண்டுரங்கன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், மந்திராலயம்.
மந்திராலயம்.
இப்போ வந்து இன்றைக்கி வந்து சீரடிக்கு வந்துட்டு சனி பகவான் கோயில் போகிறோம். எல்லாம் நல்லா இருக்குது. அடுத்த ட்ரிப்புக்கு போக போகிறோம்.
நன்றிக்கா.
அடுத்த எந்த ப்ரோக்ராம் எப்போ போடுறாங்களோ அப்போ இதே டீமில் நாங்கள் போகிறோம்.
நன்றிக்கா.
ஓகே.